மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
மாடு வெட்டி விட்டது.
எங்களுடைய 4 மஞ்சள்.
அந்த மாதிரி வழிபாட்டு கண்டவரப்பட்டி சீமான் முரசோடியா மாட்டின் எஜமான் ஓடிப்போ.
ஆஹா, விடுற.
நோருக்கா போகுதா. சந்திரசேகர் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. அந்த மாதிரி மணிபார்க்க கண்டவரப்பட்டி சீமான் முரசு மாட்டின் பேர் எஜமான். அழகா அழகா சூப்பர். மாடு வெட்டி விடு. அடுத்து அடுத்து போய்கிட்டே இருக்கு. தட்டி ஓடு, தட்டி ஓடு. அதிகாரி உத்தரவு போய்கிட்டே இருக்குது.
குடிகாரங்களுக்கு தெரியும் எந்த மாட்டை பிடிப்போம்.
அந்த மாதிரி மணிபார்க்க கண்டவரப்பட்டி சீமான் முரசு மாடு மாடு வெட்டி விடு.
அவங்க ட்ரைனிங் எடுத்திருக்காங்க.
டேய், தயவு செய்து இந்த ஸ்டேஜுக்குள்ள உள்ள வெளியே வாங்கினேன்.
பொன்னமராவதி கோமண்டநாயகி வழங்கும் ஒரு வெள்ளி காயின்.
ஸ்டேஜ் தாங்காது, சொல்றதை கேளுங்க.
மதுரை பரசுராம்பட்டி மாடு பாடியா.
ஸ்டேஜ் உட்காந்துருந்தா உங்க மேலதான் அப்படியே
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
Sir over
மாடு வெட்டி விடு. தம்பி
ஓவரா இருக்கு, பாத்துங்க.
வெளியில வாங்க, வெளியில வாங்க, இடம் இருக்கு.
மாடு
பாக்குறதுக்கு இடம் நிறைய இருக்கு.
லூசு பிள்ளை.
ஸ்டேஜ் கீழே போட்டு அமுக்காதீங்க.
பூவுண்ட நாடு காவலூர் உடற்கரை சரவன்காலை
மாட்டு ஒரு கவனமா போகப்பா. மாட்டை உருவிட்டு உங்க மாடுல பின்னாடி வேற மாடு வரும் பாத்துங்க.
பிஆர் Jallikattu பிறகு அனில் குரு சிங் ஆட்ட நாயகன் நத்தம் ஏஎன் அஜித்தின் ஏஎன் வீரா
எந்த சொல்லிட்டு போற. ஏ பத்தியா ஒண்ணு ரெண்டு பேரும் மாடு
நாயகி ஜீவனரி வழங்கும் ஒரு அண்டா ஒரு வெள்ளிக்காசு.
தம்பி, ஸ்டேஜ் கீழே இருக்கவங்களாம் வெளியேறுங்க.
தம்பி காசு வாங்கிட்டு போங்க.
ஸ்டேஜ் வந்து ஸ்ட்ராங் இல்ல, அப்படியே உட்காந்துச்சா உங்க மேலதான் அப்படியே போட்டு அமைக்கிறோம்.
வெள்ளிக்காசு ஒரு அண்டா வாங்கிட்டு போரு.
நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கார கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க சார்.
திருப்பத்தூர்
ஓவர் ரோடு இருக்கு சார்.
உஷாபாய் விருமாண்டியா புரிஞ்சு ஒரே படி சந்தோஷ் சார் வழங்கும் ஒரு அண்டா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் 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 super super
கட்டிட்டாயா அதே கட்டிட்டாயா அப்புறம் கை கட்டியா கை கட்டியா
சூப்பரா சூப்பரா. ஒரு வெள்ளி காசு.
அந்த பையனை கூப்பிடுறியா? 37 37 வாயா கை.
வெள்ளி காசு வாங்கலாம். அழகு வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
37 தம்பி
ஆர் குமார் கோலார் பைசா மாட்டின் பேர் பாண்டி. சந்திரசேகர் வழங்கும் ஒரு அண்டா. சந்திரசேகர் வழங்கும் ஒரு அண்டா.
என்னது குத்துதியா? உள்ள உள்ள பாயுதியா மாடு உள்ள பாயுதியா?
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடு.
தம்பி அந்த பையனை கூப்பிடு. அவர் நல்லா இல்ல நிலைமை, அவர் வெளியே கூப்பிடுங்க. தம்பி தம்பி அந்த பையனை கூப்பிடுங்க. அவர் நல்லா
முருகேசன்.
மாடு வெட்டி விட்டு ரோலக்ஸ்.
தம்பி, அந்த அவரை வெளியேற்று துண்டு போட்டு வர. அவர் குடிகாரர் இல்ல, அவர் குடிகாரர் இல்ல, வெளியேற்று வெளியேற்று.
சூப்பர் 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 விட்டா தம்பி.
ஏய், அவர் குடிகாரர் இல்ல, வெளியேற்றியா?
வாடா வாடா, அந்த வீரர் கொடுத்து.
போயா போயா போயா. அண்ணே, அவர் கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க. சார் சார், அந்த மஞ்சள் பொடியில அப்படியே தெரிய கொண்டு வாங்க.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. Super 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 super.
sir சார், அந்த மஞ்சள் பொடியில கூட்டு வந்துருங்க சார்.
மாடு பிடி மாடு. கொல்லமராவதி பூங்குன்றன் கொல்லமராவதி
அந்த துண்டு போட்டுருக்காரு சார். இந்த கமிட்டி வந்து மெடிக்கல் கேம்புக்கு தண்ணியாவது கொடுங்க சார்.
ஒரு வெள்ளி காயினு. சிவகங்கை சேர்ந்த வடமாடு போல் தெற்கூர் முருகன் அசால்ட் காயின். மாடு வெட்டி விட்டது.
குடிகாரரை தவிர மற்றபடி வெளியேறீங்க. குடிகாரருக்கு ரெக்கார்டு சீட்டு எல்லாமே இருக்கு, பேரு ஊர் எல்லாம்.
Super super super. Chandrasekhar வழங்கும் ஒரு அண்டா. சிவகங்கை வடம் ஒருத்துப்பட்டி தினேஷ் வாரியா. மாட்டின் பேர் விஆர்பி சண்டியர். விஆர்பி சண்டியர் பிடிச்சுக்க. சந்திரசேகர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர். மாடு
சின்ன அற்புதமான மஞ்சள் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏலக்குடி தியாகரசுமார் மாட்டின் பேர் தேவா. சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி
அந்த கொடுத்து சந்திரசேகர் வழங்கும் ஒரு அண்டா.
எக்ஸ்ட்ரா உள்ள ஆள இறங்கிருக்கப்பா. மினிஸ்டர் வர்றாரு. தயவு செய்து நம்ம வீட்டு மஞ்சள் கொஞ்சம் அமைச்சர் வரும்போது கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அமைச்சர் வந்து கொண்டிருக்கின்றார். தயவு கூர்ந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க.
மாடு பிடிமாடு.
மஞ்சள் விரட்டு, நம்ம மஞ்சள் விரட்டு.
மாடு எச்சரிக்கை. திரும்பி வருது, எதிரோட மாடு வருது. ஏ பேர்கள் யாரா லூசு போயிடலாம். ஏ யாரு அவன்? ஏ குடுமி, ஏ குடுமி தம்பி.
அப்படி மாடியா, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
இந்த பேரிக்காடு சாய்வு
தம்பி எந்த மாடு வேகமா அனுப்பு. அதிகாரி உத்தரவு, டிஎஸ்பி உத்தரவு, வேகமா அனுப்பு.
மாட்டை அனுப்புறேன்.
மாடு வெட்டி விடு. சந்திரசேகர் வழங்கு ஒரு அண்டா. சந்திரசேகர் வழங்கு ஒரு அண்டா. சிவகோடு ஆஞ்சநேயர் வரவர் நாடு தெற்கூர் வேலு தலைமாடியா தேவா.
என்ன
சிங்கம்டா சிங்கம்டா.
கயிறா
ஆள் வெட்டியோடு சந்திரசேகர் வந்து ஒரு அண்டா.
சார் சொல்றாங்க, ரொம்ப கேக்குறாங்க.
தம்பி தம்பி
ஆம்புலன்ஸா?
அணை அணை இவர் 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 மாடுத இவர் மாடுத இந்த போனது இவர் மாடுத பொன்னமராவதி ஆம்புலன்ஸ் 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 பொன்னமராவதி பூங்குன்ற நாயகன் ஜுவல்லர்ஸ் வழங்கும்
கொஞ்சம் ஆம்புலன்ஸ் துர்கா மருத்துவமனை, துர்கா மருத்துவமனை ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வாங்கப்பா.
ரத்தம் சுருடி குழந்தை மாடியா ஒரு அண்டா மாடு
ஒரு மாடு விடு, ஆம்புலன்ஸ் வரும். துர்கா மருத்துவமனை கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
பாண்டி செல்வம் வையாறு வெட்டி மாடு.
ஏப்பா எத்தனை தடவை கூப்பிடுறது? செல்வம் எங்க?
டிஎஸ்பி உத்தரவு.